ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கு நாங்கள் வந்து VS vlogல பேசிக் வந்து டெய்லரிங் கிளாஸ் ஒவ்வொரு ஒரு பகுதியாக பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில நாங்கள் முதலாவதாக பார்த்தது துண்டு தையல். துண்டு தையலை நாங்கள் நிறைய பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒவ்வொரு ஸ்டிச்சிங்கும் நாங்கள் எப்படி தைக்கிறோன்னு சொல்லி, அதே நேரம் வந்து அந்த ஸ்டிச்சிங்கின் வகைகள், அதன் பெயர்கள் எல்லாமே நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லி தந்து கொண்டு இருக்கிறேன். அதே நேரம் வந்து நாங்கள் ரெண்டாவதாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அதாவது மிஷின் பாகங்கள், அந்த மிஷினை நாங்கள் எவ்வாறு நாங்கள் அதாவது இயக்க வேணும், அதே நேரம் வந்து அந்த மிஷினின் அதாவது எப்படி எப்படியெல்லாம் நாங்கள் தைக்கணும்னு சொல்லி, அதாவது வட்டம், சதுரம், முக்கோணம், இதெல்லாம் எப்படி நாங்கள் தைக்கணும்னு சொல்லி நான் உங்களுக்கு எல்லாமே கிளியராக சொல்லி தந்திருக்கிறேன். அதே நேரம் வந்து நீங்கள் என்னுடைய பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பாருங்கள். அதில் வந்து எல்லா வீடியோக்களுமே நான் உங்களுக்கு சேவ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பார்த்து நீங்கள் படியுங்கள். அதே நேரம் வந்து நீங்கள் எனக்கு அதாவது பார்க்குற மட்டும் இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் அதில் நான் தார அந்த வீடியோக்களை நீங்கள் தச்சு பாருங்கள். தச்சு பார்த்துட்டு என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் அதாவது அந்த ஃபோட்டோஸ்களை நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு சரியா பிள்ளையான்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லுவேன். அது மட்டும் இல்லை, நான் தொடர்ந்து தார வீடியோக்களை நீங்கள் பாருங்கள். பார்த்து பார்த்து நீங்கள் தச்சு போட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஃபோட்டோஸ்களை நீங்கள் எனக்கு அனுப்பி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ அதாவது மூன்றாவது பகுதியை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அதாவது குழந்தைகளுக்குரிய ஆடைகள். குழந்தைகளுக்குரிய ஆடைகளை நாங்கள் நிறைய இப்போ பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு வந்து சன் சூட் தான் நாங்கள் இன்றைக்கு தைச்சு பார்க்க போகிறோம். இது என்னுடைய சப்ஸ்கிரைபராக கேட்டிருந்தவங்க என்னுடைய அதாவது சன் சூட் தைச்சு காட்ட சொல்லி, உண்மையில் மிக அந்த சப்ஸ்கிரைபருக்கு மிகவும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அதாவது உண்மையில் அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு உடுப்புகளாக நான் தைச்சு காட்டும் போது நீங்கள் அதை உன்னிப்பாக கவனிக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு என்ன தேவையான உடுப்புகளான நீங்கள் கொமெண்ட்ஸில் பதிவு செய்யும் போது உண்மையில் எனக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது நாங்கள் எந்த பகுதியை நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோமோ நீங்கள் அதுக்குரிய பகுதியிலே அந்த உடுப்புகளை நீங்கள் கேட்கும்போது எனக்கு தைச்சு காட்ட ஈஸியாக இருக்கும். இப்போ நான் அதாவது குழந்தைகளுக்குரிய ஆடைகள் தைச்சு கொஞ்சம் நான் காட்டிட்டு அதுக்கு பிறகு நான் அதாவது பாவாடை நான் தைக்கிறதுக்கு நான் அடுத்த கட்டத்துக்கு போனால் போகும்போது நிறைய பேர் கேட்டிருந்தேன் நீங்கள் அதாவது தொப்பி வகைகள், குழந்தைகளுக்குரிய தொப்பி வகைகள், அதே நேரம் சன் சூட், அதே நேரம் குழந்தைகளுக்குரிய ஜீன்ஸ்கள்னு சொல்லி எல்லாமே கேட்டிருந்தீங்க. அப்ப அதனால நான் அந்த பாவாடை வகையில அடுத்ததாக பிறகு பார்ப்போம் இப்போ குழந்தைகளுக்குரிய ஆடைகள் பார்த்து கொண்டு போனதோட இதையும் சேர்த்து முடிப்போம் என்று சொல்லித்தான் இந்த வீடியோ இன்றைக்கு நான் செய்கிறேன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறது சன்சூட். மிகவும் ஒரு ஈஸியான மெத்தடில் எப்படி நாங்கள் தைக்க போறோம்னு சொல்லித்தான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய இந்த VS vlog புதிதாக வரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போதான் நான் போற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்ல, கட்டாயமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையில் இது ஒரு எனக்கு ஒரு வகையில சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு, அது மட்டும் இல்ல, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு உண்மையில் இது 100க்கு 100% அவர்களுக்கு ஒரு அதாவது ஒரு முயற்சி செய்வதற்கு, அதே நேரம் வந்து அவர்கள் அடுத்த ஸ்டெப் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு ஒரு அதாவது ஒரு படிக்கல்லாக இந்த வீடியோ இருக்கும் என்று நான் நம்புறேன். காரணம் வந்து அதாவது வெளியில போய் ஒரு கைத்தொழில் படிக்க வேணும்னு சொல்லி மிகவும் ஆர்வமாக இருக்கிற பெண்களுக்கு, அதே நேரம் வந்து உண்மையில் ஆண்களும் இந்த டெய்லரிங்கை இப்போ விரும்பி நிறைய பேர் படிக்கிறேன், அவர்களுக்கும் இந்த வீடியோ உண்மையில் சப்போர்ட்டாக இருக்கும் என்று நான் நம்புறேன். அதாவது வெளியில போய் படிக்கணும்னு சொல்லி நிறைய பெண்கள் தான் கூடுதலாக இப்போ வீட்டிலே இருந்து வீட்டு வேலை, குழந்தைகள், அதாவது எல்லாவற்றையும் பார்த்துக்கொண்டு அவர்களுக்கு டைம் இருக்காது வெளியில போய் படிக்கணும்னு சொல்லி. ஆனால் மனதுக்குள்ள ஆர்வம் இருக்கும். ஆனால் அதே நேரம் வந்து நடைமுறையில் அவர்களுக்கு அது செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படி இருக்கும்போது உண்மையில் அவர்களுக்கு இந்த வீடியோ சென்றடைய வேணும்னு சொல்லி தான் என்னுடைய ஆசையாக இருக்கின்றது. காரணம் வந்து நிறைய பேர் இங்கே என்னட்ட தையல் அதாவது தையல் படிக்க வர பிள்ளைகளே சொல்லுவார்கள், நிறைய பேர் அப்படி இருக்கிறீங்க நம்ம சொல்லி, அதாவது தங்களோட ஊர்களில் அப்படி எல்லாம் இருக்கிற நம்ம சொல்லி, அதே நேரம் வந்து இங்கே வெளிநாடுகளையும் ஒரு சில அதாவது ஒரு சில பெண்கள் அந்த ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. உண்மையில் அவர்களுக்கு இந்த வீடியோக்கள் போய் சென்றடைய வேண்டும் சொல்லி தான் நான் இதில் வந்து அதாவது ஒவ்வொரு ஒரு கிளாஸாக நான் உங்களுக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கிறேன். மிகவும் அதாவது இலகுவான முறையில் எப்படி விளங்கப்படுத்தி நான் அதாவது இவ்வாறாக சொல்லி தந்து கொண்டிருக்கேன். நிறைய பேர் சப்போர்ட் செய்கிறீங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க. உண்மையில் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இப்படி குறுகிய காலத்தில் நான் இவ்வளவு இவ்வளவு சப்ஸ்கிரைபர் என்னோட சேர்ந்து இருக்கிறீங்க. உண்மையில் மிகவும் சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு இன்னும் இன்னும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையில் எல்லோருக்குமே சென்றடைய வேணும்னு சொல்லி தான் என்னுடைய விருப்பம். ஆர்வம் இருக்கிறவர்கள் உண்மையில் இதை மிகவும் இலகுவான முறையில் குயிக்காக, அதாவது இவ்வளவுக்கு எவ்வளவு வேகமாக நீங்கள் படிக்கணுமோ அவ்வளோத்துக்கு எவ்வளவு வேகமாக நீங்கள் படிச்சு வருவீங்க. நான் இதில் வந்து உங்களுக்கு வீடியோ ஒவ்வொரு நாளும் நான் உங்களுக்கு தாரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். சிலது 2 நாளைக்கு ஒருக்கா வீடியோ வரும், சிலது ஒவ்வொரு நாளும் நான் தருவேன். அதனால நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஒரு நாளைக்கு வீடியோ வராட்டிக்கும் நான் அடுத்த வீடியோ அடுத்த நாள் நான் தருவேன். அப்போ அதனால நீங்கள் யோசிக்க தேவையில்லை. நீங்கள் அதாவது நான் அதாவது வீடியோ நான் போடாட்டிக்கும் நீங்கள் முதல் தந்த வீடியோக்கள், அதே நேரம் வந்து துண்டு தையல் நோட்ஸுகள், கட்டாயமாக நோட்ஸ்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்கள். அதாவது நோட்ஸ்களை படித்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் முதலெல்லாம் நோட்ஸ்கள் அதாவது அடிப்படையாக அதாவது பேசிக்கில் நாங்கள் படிக்க வேண்டிய கட்டாயமான நோட்ஸ்கள் நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். அப்ப அதெல்லாம் நீங்கள் படித்து ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்கள். இப்போ வாருங்கள், நாங்கள் இந்த அதாவது இந்த சன்சூட் எப்படி நாங்கள் தைக்க போறோம்னு சொல்லி தான் பார்க்க போறோம். வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இந்த சன்சூட் வந்து அதாவது என்னுடைய குழந்தைண்ட அது அவர்கள் இப்போ வளர்ந்து இப்போ 4-5 வயதாயிட்டது அவர்களுக்கு. அப்போ அதனால இதெல்லாம் அவர்களுக்கு தேவையில்லை. அவர்கள் நார்மலாக அதாவது பிறந்த போது அவர்களுக்கு கிஃப்டாக வந்து கொண்டு வந்து கொடுத்தவர்கள் அந்த இதுதான். இது நான் வந்து பாக்ஸ்களுக்குள்ள போடுவோம்னு சொல்லி எல்லாமே எடுத்து சேர்த்து சேர்த்து வச்சிருக்கிறேன். இங்கே நாங்கள் பாக்ஸ்கள் அதாவது இப்போ குழந்தைகளோட உடுப்புகள் எல்லாம் கொண்டு போய் அவர்களுக்கு பத்தாம் வந்தோடனே நாங்கள் கொண்டு போய் அந்த பாக்ஸ்களுக்குள்ள தான் போடுறது. அந்த பாக்ஸ்களுக்குள்ள அதாவது இங்கே பிரதேச சபை சார்பாக கொண்டு வந்து வைப்பின பாக்ஸ்கள் நாங்கள் அதுக்குள்ள கொண்டு போய் போட்டோம்னா அவர்கள் அதை எடுத்து அவர்கள் வந்து பிரித்து அவர்கள் அதாவது குழந்தைகளுக்கு அதே நேரம் வந்து யார் யாருக்கு அந்த உடுப்புகள் தேவைப்படுதோ அவர்களுக்கு கொண்டு போய் அதை கொடுப்பார்கள். அதாவது கொஞ்சம் அந்த கஷ்டப்படுற அவர்களுக்கு கொண்டு போய் கொடுப்பார்கள். அப்போ அதனால நாங்கள் இதெல்லாம் பாக்ஸுக்குள்ள கொண்டு போய் நாங்கள் அதாவது நல்ல நீட்டாக எல்லாம் கழுவி போட்டோம், எல்லாம் தண்ணி போட்டு நாங்கள் மடிச்சு நாங்கள் நல்ல நீட்டாக கொண்டு போய் வச்சோம்டா அவர்கள் அதை எடுத்து அவர்களும் அதை திரும்ப கழுவி சுத்தம் செய்துட்டு தான் கொண்டு போய் கொடுப்பார்கள். அதனால யோசிக்க தேவையில்லை. இப்போ நான் வந்து அதாவது இந்த உடுப்பெல்லாம் மடிச்சு வச்சனால் இப்போ திரும்ப எடுத்து கொண்டு வந்து நான் இப்போ உங்களுக்காண்டி இதில் எப்படி அளவு எடுத்து எப்படி நாங்கள் தைக்க போறோம்னு சொல்லி தான் நான் காட்டுறதுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இது வந்து அடுத்ததாக வேட்டி, அதாவது என்னுடைய பிள்ளைங்க வேட்டி. இது வந்து இனி அவர்களுக்கு தேவையில்லை, அவர்கள் எல்லாம் வளர்ந்துட்டார்கள். அப்போ அதனால இந்த வேட்டி தான் நான் இன்றைக்கு தச்சு காட்ட போறேன் உங்களுக்கு. இந்த சன்சூட் வந்து வாருங்கள் பார்க்கலாம், எப்படி நாங்கள் கட்டிங் எடுக்க போறோம், எப்படி தைக்க போறோம்னு சொல்லி பார்க்கலாம். இதுல வந்து அளவீடுகளை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். முதலாவதாக இந்த சன்சூட் வந்து ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு மெத்தடில் தைப்பினம். ஒரு சில பேர் பின்னுக்கு வந்து லாஸ்டிக் வச்சு இந்த இடுப்பு பகுதியில லாஸ்டிக் வர மாதிரி தைப்பினம். ஒரு சில பேர் வந்து இப்படி நார்மலாக இதே மாதிரி தைப்பினம். உங்களுக்கு நான் இப்போ இந்த மெத்தட்டை தைச்சு காட்டுறேன். அடுத்ததாக நான் லாஸ்டிக் வச்சு தைக்கிறதையும் காட்டுறேன். அதாவது குழந்தைகளுக்குரிய ஆடைகள், அதாவது இன்னும் உங்களுக்கு வேற உடுப்புகள் எதுவும் தேவையாண்டா நீங்கள் கொமெண்ட்ஸ் எல்லாம் பதிவு செய்யுங்க, நான் உங்களுக்கு அந்த உடுப்புகளை தைச்சு காட்டுறேன். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தவங்க, அதாவது நான் அதாவது தலகணி தைச்ச அந்த அந்த டைம் என்ன கேட்டிருந்தவங்க கொமெண்ட்ஸ்ல, அதாவது அதே நேரம் வந்து லைனிங் கிளாத்துகள் வந்து நாங்கள் அலசி போட்டால் தைக்க வேணும்னு சொல்லி கேட்டிருந்தவங்க. உண்மையில் நல்லொரு வினாவாக இருந்தது. காரணம் வந்து உண்மையில் இப்போ வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் லைனிங் கிளாத்துகள் வந்து நாங்கள் தைக்க, அதாவது பிளவுஸ்கள் தைக்கும் போது அலசி போட்டு நாங்கள் அதாவது தைக்க மாட்டோம். அவர்கள் வந்து ஒரு தினம் ரெண்டு தினத்தோட அந்த பிளவுஸ்கள் வந்து அந்த சாரி உடுக்காம விட்டுடுவார்கள். அதே நேரம் ஸ்ரீலங்காவாகட்டும் இந்தியாவாகட்டும் உண்மையில் அங்கே பிளவுஸ் அதாவது சாரிகள் எல்லாம் வந்து கட்டுறது, அதாவது நிறைய டைம் அவர்கள் கட்டுவார்கள், நிறைய காலம் அதை பாவிச்சு கொண்டு இருப்பார்கள். அப்போ அப்படி இருக்க அது எங்கட கலாச்சாரமாகவும் இருக்குது. அப்போ அதனால நிறைய டைம் வந்து சாரிகள் வந்து நாங்கள் அதாவது சுத்தமாக துவைச்சு சுகாதார முறைப்படி நாங்கள் துவைச்சு எடுத்து நாங்கள் அதை பாவிப்போம். அப்போ அப்படி இருக்க நீங்கள் அந்த லைனிங் கிளாத்தை நீங்கள் கட்டாயமாக அலசி போட்டு தான் நீங்கள் தைக்க வேணும். அதாவது இப்போ பிளவுஸ் தைக்க கொண்டு வந்து கொடுக்குறீங்கன்னா நீங்கள் அலசி போட்டு நீங்கள் தைக்க கொண்டே கொடுங்க. அதே நேரம் வந்து ஒரு சில பேர் வந்து அவசரத்தில் நீங்கள் தைக்க கொண்டு வருவீங்க. அப்படி இருக்க அவர்களுக்கு நாங்கள் தான் அலசி போட்டு அதை நாங்கள் அதாவது காய விட்டு தைச்சு கொடுக்கணும். இப்போ அலசுறன்றது நாங்கள் அதாவது சவுக்கரம் போட்டோ இதாண்டு அப்படி எதுவுமே இல்லை. நார்மலாக நாங்கள் தண்ணிக்க போட்டு சும்மா நார்மலாக ஒரு அலசி போட்டு அப்படி எடுத்துக்கொண்டு உதறி போட்டு காய விடுறோம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதில் எந்த ஒரு வேலையுமே இல்லை. எங்களுக்கு நிறைய வேலை நிறைய டைம் எடுக்காது. அப்போ அதனால நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஆனால் கூடுதல் அதாவது நீங்கள் இப்போ தைக்க கொண்டு போகிற நீங்கள் கூட நீங்கள் அலசி போட்டு கொண்டு கொடுக்குறது நல்லது. ஏனென்றால் அவர்களுக்கும் டைம் இருக்காது. அதனால நீங்கள் அலசி போட்டு நீங்கள் கொண்டு கொடுங்கள். அதே நேரம் வந்து இப்போ தைக்கிற நீங்களும் கட்டாயமாக கேளுங்கள். அவர்கள் பிளவுஸ் உங்கள்கிட்ட கொண்டு வந்து தரும் போது நீங்கள் கேளுங்கள், லைனிங் கிளாத்து அலசி போட்டு தான் கொண்டு வரீங்களோடு. இல்லாட்டிக்கு நீங்கள் அப்படியே தச்சு போட்டு நீங்கள் கொடுப்பீங்கன்னா என்ன ஆகுமாண்டா, அவர்கள் போடும்போது அவர்கள் அந்த வேர்வை வந்து அந்த துணியில பட்டு அந்த துணியை வந்து சுருக்கும். அப்ப சுருக்க என்ன செய்ய வேண்டாம், உங்களுடைய அந்த நீங்க தச்சு கொடுத்த அந்த சாரி பிளவுஸ் வந்து அதாவது பிளவுஸ் துணி ஒரு பக்கமும் சாரி அதாவது பிளவுஸ் துணி ஒரு பக்கமாகவும் அதாவது லைனிங் கிளாத் ஒரு பக்கமாகவும் பிரிஞ்சு அது வந்து அதாவது அந்த பிளவுஸ் துணி வந்து தொங்குன்ற மாதிரி இருக்கும். கூடுதலாக நீங்கள் சில்க் துணி காட்டன் துணி இதுகளெல்லாம் நீங்க கவனிச்சீங்கன்னா ஒரு சில பேர்ட்டு பிளவுஸ்களை நீங்க கவனிச்சீங்கன்னா அவர்கள் போட்டிருப்பார்கள் அந்த கைப்பகுதி, அதே நேரம் வந்து அந்த முதுகு பகுதி இதெல்லாம் அந்த தொங்குன்ற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு வடிவில்லாம இருக்கும் அந்த பிளவுஸ்கள். அவர்கள் நினைப்பார்கள் இது தச்சதுதான் பிள்ளைன்னு சொல்லி நினைப்பார்கள். அதனால நீங்கள் கவனிச்சு நீங்க தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவர்கள் உங்களிடம் அதாவது அவர்கள் உங்களிடம் தைப்பதற்கு கொண்டு வரும் போதே நீங்கள் கேளுங்கள், இந்த லைனிங் கிளாத்தை நீங்கள் அலசி போட்டா கொண்டு வாரீங்கன்னு சொல்லி நீங்க கேட்டுட்டு அதை கிளியர் பண்ணிட்டு நீங்க அதுக்கு பிறகு நீங்கள் அதாவது அவர்கள் அலசாட்டிக்கு நீங்கள் அலசி போட்டுட்டு நீங்கள் தைக்க விழுக்கிறது நல்லது. என்னடா நானும் ஸ்ரீலங்கால இருந்து தைச்சு கொடுத்தேன் நான் நிறைய காலம். அப்படி இருக்க எனக்கும் அதாவது இந்த அனுபவங்கள் இருக்கிறபடியா நான் உங்களோட ஷேர் பண்றேன். உண்மையாக அந்த சப்ஸ்கிரைபருக்கு நன்றியை நான் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்றேன். ஏன்னா நீங்கள் கேட்கிற ஒவ்வொரு வினாக்களுக்கும் நான் உண்மையில் நான் பதில் தருவேன். அதாவது ஒரு சில டைமில் என்னால் பதில் தர முடியாமல் இருந்தாலும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உடனுடனே நான் பதில் தருவேன். கூட நான் வீடியோக்களில் தான் நான் பதில் சொல்ல விரும்புகிறேன். காரணம் வந்து எல்லோருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும். நான் இப்போ ஒரு வீடியோக்கு கீழே நான் அதாவது ஒரு கமெண்ட்ஸுக்கு கீழே நான் பதில் சொல்லி போட்டு நான் போயிட்டேன்னா அது எல்லாருக்கும் சென்றடையாது. அதனால நான் இப்போ வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லும் போது அதாவது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியக்கூடியதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். அதாவது உங்களுக்கும் இருக்கிற டவுட்ஸ்களை நீங்கள் எனக்கு கமெண்ட் செய்தீங்கன்னா நான் அதை எடுத்து நான் உங்களுக்கு வீடியோவில் நான் சொல்லி விளங்கப்படுத்திட்டேன்னா உங்களுக்கும் அது விளங்கும். அதாவது இப்போ நீங்கள் தையல் பழகுறீங்கன்னா உண்மையில் இது உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும் என்று நம்புறேன். நீங்களும் இதை பயன்படுத்துங்கள். இதை நீங்கள் அதாவது என்னுடைய ஒரு அறிவுரையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் நீங்கள் அலசாத துணியை கழுவாம நீங்கள் அந்த துணியை நீங்கள் அலசி போட்டு நீங்கள் தைக்கும் போது தான் நல்ல ஒரு நீட்டாகவும் இருக்கும். அதே நேரம் வந்து நீங்கள் நார்மலாக நீங்கள் இப்போ தைச்சு போட்டு கொடுத்தாலும் அவர்கள் போட்டுட்டு அதாவது அவர்கள் துவைச்சு பாவிக்கும் போது அது இறுகும். அப்போ இறுக இறுக என்ன செய்ய மாட்டா, அது அந்த பிளவுஸ் வந்து அந்த தொங்குண்டு அந்த ஒரு மாதிரி வடிவில்லாமலே வந்துடும். அப்போ அதனால நீங்கள் கட்டாயமாக அலசி போட்டு அதாவது தண்ணிக்கு ஒரு சும்மா நார்மலாக போட்டு அலசி போட்டு அதை உதறி போட்டு ஒரு காய விட்டுட்டு நீங்கள் அதாவது நீங்கள் தைக்க தொடங்குவீங்கன்னா உண்மையில் அந்த பிளவுஸ் வந்து மிகவும் அழகாகவும் இருக்கும், நீண்ட காலத்துக்கு அவர்களுக்கு பாவனைக்குரியதாகவும் இருக்கும். அதே நேரம் வந்து உங்கள்கிட்ட ஒரு குறை வராமல் இருக்கும். அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கொண்டு நீங்கள் உங்களுடைய பிளவுஸ்களை நீங்கள் தைக்க தொடங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ அந்த சகோதரிக்கு கிளியராக விளங்கி இருக்கும் என்று நம்புறேன். நன்றி. தைப்பினம், அதாவது பின்பகுதியில் லாஸ்டிக் வச்சு முன்னுக்கு நார்மலாக தைப்பினம். நான் இதில் வந்து இன்றைக்கு இதே மெத்தடில் தான் நான் தைச்சு காட்ட போறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் எப்படி அளவீடு எடுக்க போறோம், எப்படி அதாவது கட்டிங் எடுத்து தைக்க போறோம்னு சொல்லித்தான் சொல்ல போறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். நாங்கள் இப்போ இந்த அளவீடு எடுக்க போறோம். அளவீடு எடுக்க நாங்கள் அதாவது உள் பக்கத்துக்கு நாங்கள் இப்படி திருப்ப வேணும். திருப்பிட்டு தான் நாங்கள் அளவீடுகள் எடுக்க வேணும். நீங்கள் இப்போ பிளவுஸ் விளையாண்டானே என்ன நீங்கள் அளவீடுகள் எடுக்கிறேன்டானே இப்படி உள்பக்கமாக திருப்பி போட்டு தான் நாங்கள் இதில் அளவீடுகள் எடுக்க வேணும். இதை நாங்கள் வந்து நேராக்க வேணும். எல்லாமே நாங்கள் ஃபுல்லாக நேராக்கிட்டு, அதாவது நீங்கள் மடிஞ்சு இருக்கிற பகுதியெல்லாம் இப்படி நேராக்கி போட்டு தான் நீங்கள் அளவீடுகளை எடுக்க தொடங்க வேணும். நீங்கள் மடிப்பெல்லாம் எடுக்காமல் நீங்கள் அப்படியே வச்சு அளவீடு எடுப்பீங்கன்னா உங்களோட அளவீடு வந்து பிழைக்க பார்க்கும். அதனால அளவீடுகளை சரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ நாங்கள் வந்து அதாவது மேல் பகுதி, அதாவது இது இந்த மேல் பகுதியிலிருந்து நீளம் எடுக்க போகிறோம். நீளம் எடுக்க நீங்கள் கவனிக்க வேணும், இப்படி நீராக விடணும். அதை விட்டுட்டு நீங்கள் இப்படி சரிச்சு இப்படி அங்கே இங்கே சரிச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அதாவது உங்களோட அளவீடு வந்து பிழைக்கும். அப்போ அதனால நீளத்தை சரியாக இப்படி அதாவது இந்த துணி இப்படி இழுத்து நீங்கள் எடுக்கணும். அதே நேரம் இப்படி துணி சுருக்கு விளையக்க நீங்கள் எடுப்பீங்கன்னா இந்த அளவீடு வந்து பிழைக்கும். அதே நேரம் வந்து இந்த துணியை நல்ல வடிவாக நீராக இப்படி எடுத்துக்கொண்டு தான் நீங்கள் அளவீடு எடுக்க வேணும். நான் எல்லாம் உங்களுக்கு பிறகு எல்லாம் விளங்கப்படுத்துவேன். இப்போ நார்மலாக நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். இதில் வந்து நான் மேலுக்கு அரை இஞ்சி விடுறேன் சீம் பகுதிக்கு. அதே நேரம் வந்து இங்கே கீழே வந்து அதாவது 14 அரை இஞ்சி இருக்குது. இதுல இருந்து அரை இஞ்சி சீம் பகுதிக்கு எடுத்து 15 இஞ்சி எடுக்க போறேன். 15 இஞ்சி எடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்க மார்க் பண்ணுங்க. அதாவது நீளம் வந்து 15 இஞ்சி, அகலம் இதுல மேல் பகுதி அகலம், அதாவது இது வந்து இந்த மேல் பகுதி அகலம், இது இந்த மார்பின் மேல் பகுதிக்கு வர போகுது. இது அதாவது இது மேற்படியில வரப்போகுது. இந்த அகலத்தை நீங்க பாப்பீங்கன்னா இதுல வந்து சீமுக்கு அரை இஞ்சி இங்கால அரை இஞ்சி விட்டு நான் எடுக்கிறேன். அதாவது 6 இஞ்சி வருகுது, 6 இஞ்சி வருகுது. 6 இஞ்சியை நாங்கள் மார்க் பண்ணுவோம். அதுக்கு பிறகு நாங்கள் அதாவது மார்பு பகுதியிலிருந்து, அதாவது மேல் பகுதியிலிருந்து இதில் இடுப்பு அகலம் எடுக்க போகிறோம். அப்போ இடுப்பு இதில் விரும்பண்டா நாங்கள் இங்கேருந்து அதாவது 7 இஞ்சி வருகுது. இந்த இடுப்பு பகுதிக்கு 7 இஞ்சி எடுத்து அதாவது இடுப்பின் அகலம் எடுக்க போகிறோம். அதாவது இந்த இடுப்பின் பகுதியை எடுக்க போகிறோம். இதில் வந்து அதாவது அரைஞ்சி தையலுக்கு இங்காலே அரைஞ்சி தையலுக்கு விட்டு அதாவது இப்போ இதில் வந்து 13 இஞ்சி எடுக்கணும். அதாவது 12 அரை இஞ்சியில் இருக்குது. அரைஞ்சி தையலுக்கு இங்கால எடுத்து இங்கேயும் தையலுக்கு எடுத்து எங்களுக்கு மொத்தமாக வந்து 13 இஞ்சி வரப்போகுது. வாருங்கள் பார்க்கலாம். 13 இஞ்சியை மார்க் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இடுப்பு அகலம், இடுப்பு. அதுக்கு பிறகு நாங்கள் அதாவது முதல்ல நாங்கள் நீளம் எடுத்துட்டோம். இனி நாங்கள் வந்து இங்கே கால் பகுதி, அதாவது துட அகலம் எடுக்க வேணும். கால் பகுதி அகலம், இந்த அகலத்தை நீங்க பாப்பீங்கன்னா 7 இஞ்சி வருது அகலம். இனி நாங்கள் வந்து பின்பகுதி நாங்கள் எடுக்கணும். அதாவது பின்பகுதி இதில் ஒரே மாதிரி எடுத்துட்டு, அதாவது முன்னுக்கு பின்னுக்கு ஒரே மாதிரி எடுத்துட்டு இதில் இந்த சைட்டு பகுதியில் வந்து 1 இஞ்சி எடுத்து நாங்கள் இதில் அதாவது பொருத்த வேணும். இந்த பொருத்துறது வந்து இதில் பட்டன் தைக்கிறதுக்கு உங்களுக்கு நார்மலாகவே தெரியும். அதாவது நாங்கள் சாரி பிளவுஸ் எல்லாம் நாங்கள் தைக்கும் போது முன் ஓப்பன் பகுதிக்கு நாங்கள் அதில் அதாவது அந்த குக்ஸ் கொழுவுறதுக்காண்டி நாங்கள் குக்ஸ் என்றுவார்கள், கொக்கி என்றுவார்கள், அது கொழுவுறதுக்காண்டி நாங்கள் 1 இஞ்சி எக்ஸ்ட்ராவாக நாங்கள் விட்டு தைப்போம். அதாவது எக்ஸ்ட்ராவாக 1 இஞ்சி நாங்கள் எடுத்து நாங்கள் துணி வச்சு நாங்கள் பொருத்தி போட்டு தைப்போம். அதே மாதிரி தான் இதில் வந்து நார்மலாக நீங்கள் அளவுகள் எடுத்துட்டு நீங்கள் இதில் இரண்டலாம். அதே நேரம் வந்து இந்த மேல் பகுதி வந்து நாங்கள் இதில் வி மாதிரி எடுக்க போகிறோம். அதே நேரம் வந்து பின் பகுதி வந்து நார்மலாக நாங்கள் இதில் நார்மலான கட்டிங்க அந்த பகுதியை நான் இதில் இப்போ அளவு எடுத்து காட்டுறேன். அதாவது பின் பகுதி வந்து இதில் அதாவது பின் பகுதி அகலத்தை நீங்கள் பார்ப்பீங்கன்னா 13 அரை இன்ச்சு வருது. அதாவது நாங்கள் தையலுக்கும் அதாவது சீம் பகுதிக்கும் நாங்கள் எடுத்து 13 அரை இன்ச்சு வருகிறது. அதாவது பின் பகுதி, பின் மார்பு பகுதி, பின் மார்பு பகுதி 13 இன்ச்சு, 13 இன்ச்சு வருது. இதில் நீங்கள் இந்த சைட்டில் நீங்கள் அதாவது சைட்டில் ஒரு இன்ச்சு அளவு நீங்கள் ஜாயின் பண்ண வேணும். அகலுக்கு அப்புறம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம் பாருங்கள். இதில் அதாவது மேல் பேண்ட் பகுதி நீங்கள் பார்ப்பீங்கன்னா நீங்கள் இதையும் இதில் மார்க் பண்ணுங்கள். அதாவது பேண்ட் பகுதி மேல் பகுதி அரைஞ்சி விட்டு கீழுக்கு இந்த நீளத்தை பார்ப்பீங்கன்னா அதாவது 11.25 இருக்குது. இதில் அரைஞ்சி விட்டு அதாவது 11.75 நான் எடுக்க போகிறேன். இதுன்ற நீளம் பாருங்கள் பார்க்கலாம். நாங்கள் எப்படி கட் பண்ண போகிறோம்னு பார்ப்போம். கட்டிங் எடுத்து இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த சன்சூட் நாங்கள் எப்படி நாங்கள் கட் பண்ணி நாங்கள் தைக்க போகிறோம்னு சொல்லி பார்க்கலாம். இது இந்த அளவீடுகளை நாங்கள் இப்போ பார்க்கலாம். இந்த அளவீடு எடுத்திருக்கேன். இது நான் நார்மலாக வந்து ஒரு வேட்டி தான் எடுத்திருக்கிறேன். அதாவது சின்ன பிள்ளைங்க வேட்டி, அதாவது ஒரு வயது இல்லை இருந்து 1.5 வயது, அதாவது 2 வயது கரெக்டாக வேட்டி தான் நான் எடுத்திருக்கிறேன். இது வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு துணி எடுத்துக்கொள்ளுங்கள். நான் இதில் வந்து இப்போ இந்த வேட்டின் அகலத்தை எடுப்பமாக இருந்தால் 27 இன்ச்சு. அதே நேரம் வந்து நீளத்தை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அதாவது 18 அரை இன்ச்சு வருது. உங்கள்கிட்ட இருக்கிற துணியை நீங்கள் வச்சு நீங்கள் தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே நேரம் வந்து இப்போ பேசிக்காக நீங்கள் பழகுற நீங்கள் ஒரு சின்ன துணி எடுத்து நீங்கள் தைச்சு பழகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இதில் நாங்கள் இப்போ ஒரு வயது குழந்தைக்குரிய அளவுகள் தான் இதில் நாங்கள் இப்போ எடுக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் இந்த அதாவது இந்த துணியை நாங்கள் இப்போ ஒருக்கா மடிச்சிட்டு திரும்ப ஒருக்கா மடிக்க போகிறோம். இதில் வந்து அதாவது 4 பீஸ் வர போகுது. அதை வந்து நாங்கள் இப்படி அழுத்தி எடுப்போம். அழுத்தி எடுத்துட்டு இந்த மடித்த பகுதி வந்து இந்த பகுதி வந்து எங்களை பார்த்தபடி தான் இருக்க போகுது. அதாவது இந்த மடித்த பகுதி எங்களை பார்த்தபடியும் இது வந்து இந்த ஓப்பன் பகுதி, இது அங்கால் பகுதி. அதாவது இது வந்து பின் அதாவது சைடு பகுதிக்கு வர போகுது. இது வந்து பார்ப்போமாக இருந்தால் அதாவது 15 இன்ச்சு எடுத்த நாங்கள், அதாவது நீளம் 15 இன்ச்சு எடுத்த நாங்கள். இதில் வந்து நாங்கள் இப்போ 15 இன்ச்சு நான் இதில் மார்க் பண்ணுறேன். அதாவது தையலுக்கும் சேர்த்து தான் நாங்கள் எடுத்த நாங்கள் 15 இன்ச்சு. 15 இன்ச்சு எடுத்துட்டு நாங்கள் அதுக்கு பிறகு அகலம் எடுத்த நாங்கள் 6 இன்ச்சு எடுத்த நாங்கள். அதாவது அகலம் 6 இன்ச்சு எடுத்த நாங்கள். அகலம் 6 இன்ச்சு எடுத்த நாங்கள். இதை வந்து நாங்கள் இப்போ மார்க் பண்ணணும். அதாவது 6 இன்ச்சு எடுத்த நாங்கள். இதை வந்து 6 இன்ச்சு. அடுத்ததாக நாங்கள் அதாவது நீளம் எடுத்த நாங்கள் 15 இன்ச்சு. அது நீளம் வந்து 15 இன்ச்சு எடுத்த நாங்கள். இனி நாங்கள் வந்து இதில் இருந்து அதாவது மார்பு நீளம் எடுக்க வேணும். அதாவது நாங்கள் 7 இன்ச்சு எடுத்த நாங்கள். 7 இன்ச்சு வந்து மார்பு நீளம். அதாவது நாங்கள் நீளம் வந்து இதில் வந்து 7 இன்ச்சு எடுத்த நாங்கள். அதாவது 7 இன்ச்சு எடுத்த நாங்கள். 7 இன்ச்சு எடுத்துட்டு நாங்கள் இதில் இருந்து மேலுக்கு நான் இதில் அதாவது அந்த சைட்டு ஓப்பன் பகுதிக்கு நாங்கள் எடுக்கணும். ஓப்பன் பகுதி வந்து நார்மலாக நாங்கள் இதில் வந்து 2.5 இன்ச்சு நாங்கள் எடுத்த நாங்கள். இந்த ஓப்பன் பகுதி வந்து வரப்போகுது. அதுலேருந்து நாங்கள் 2.5 இன்ச்சு எடுத்த நாங்கள்.
அதாவது இதில் 2.5 இன்ச்சு எடுத்துட்டு நாங்கள் இதில் இருந்து இங்கே சரிவு கோடு நாங்கள் கீற வேணும். அதாவது இந்த 6 இன்ச்சுக்கு நாங்கள் இந்த 2.5 இன்ச்சு, அதாவது இதில் 7 இன்ச்சு நேராக நாங்கள் இதில் நாங்கள் நேராக 7 இன்ச்சு எடுத்துட்டு அது இதிலிருந்து அதாவது இந்த ஓப்பன் சைட்டிலிருந்து இதில் 2.5 இன்ச்சு எடுத்து நாங்கள், அதாவது இந்த பகுதி வந்து 2.5 இன்ச்சு எடுத்து நாங்கள் இந்த 2.5 இன்ச்சிலிருந்து நாங்கள் இதில் மார்க் பண்ணிட்டு இதில் நாங்கள் சரிவு கோடு எடுக்கிறோம். இந்த சரிவு கோடு எடுத்துட்டு இப்போ உங்களுக்கு துணி பத்தாதண்டா நீங்கள் நடுவுக்கு ஜாயிண்ட்டும் பண்ணலாம். அதனால நீங்கள் துணி பார்த்து காணாதுன்னு சொல்லி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. நீங்கள் நடுவால நீங்கள் ஜாயின் பண்ணி எடுக்கலாம். இதில் வந்து எனக்கு துணி கணக்காக இருக்கிறதுல நான் ஜாயின் பண்ணல. இது வந்து உங்களுக்கு துணி பத்தாட்டிக்கு நீங்கள் ஜாயின் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் வந்து இந்த சரிவு கோடு நாங்கள் எடுத்துட்டோம். எடுத்த பிறகு நாங்கள் இனி கீழ்ப்பகுதி பார்க்கலாம். அடுத்ததாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அதாவது இந்த கால் பகுதியிலிருந்து அதாவது கீழ் துட பகுதியிலிருந்து நாங்கள் அளவு எடுக்கணும். அதாவது இதில் வந்து 3 இன்ச்சு நான் எடுக்க போகிறேன். 3 இன்ச்சு எடுத்துட்டு நாங்கள் வளைவுக்கு நாங்கள் இதில் எடுக்கணும். இருந்தால் இதுல இருந்து அதாவது கீழ் பகுதியிலிருந்து நீங்கள் மடிச்சு தைக்கிறதுக்கு நீங்கள் 1 இன்ச்சு விட்டு நீங்கள் மடிச்சு தைக்கலாம். இதில் வந்து எனக்கு போர்டர் வரபடியாக அதாவது நல்ல ஒரு இறுக்கமாக வரபடி நீங்கள் எக்ஸ்ட்ராவாக விட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு மடிச்சு தைக்கணும். அதெல்லாம் நான் உங்களுக்கு காய்ச்சட்டை தைக்கிறதுல நான் உங்களுக்கு காட்டி தந்திருக்கிறேன். நீங்கள் அப்படி மடிச்சு தையுங்கள். இதில் வந்து நான் நார்மலாக நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதில் பாருங்கள், அதாவது நான் இப்போ இந்த அளவு அதாவது இதுல இருந்து நான் அதாவது 1 இன்ச்சு நான் அதாவது உள்ளுக்காக எடுக்கிறேன். 1 இன்ச்சு நாங்கள் உள்ளுக்காக எடுத்துட்டு அதாவது கீழ் பகுதியிலிருந்து இது வந்து அதாவது கீழ்கால் பகுதிக்கு வரப்போகுது, துட பகுதிக்கு வரப்போகுது. இதில் இருந்து நான் 3 இன்ச்சு எடுக்கிறேன். 3 இன்ச்சு எடுத்துட்டு நாங்கள் இதில் நேர்கோடு கீற வேணும். வளைவு எடுக்கிறேன். இதில் இங்கே வந்து இந்த பகுதி வந்து இப்படி இந்த நேருக்கு வர வேண்டியதான். இதில் வந்து இந்த கால் பகுதி எங்களுக்கு இதில் நான் வளைவு எடுத்திருக்கிறேன். இது வந்து எங்களை அதாவது இந்த துட பகுதிக்குள்ளே போக போகுது. இப்போ பார்க்கலாம். இந்த மேல் பகுதியை நாங்கள் வந்து கட் பண்ணுவோம். அதாவது இது வந்து பின்னுக்கு முன்னுக்கும் ஒரே மாதிரி தான் வர போகுது. அப்போ அதனால நீங்கள் பின் பகுதி முன் பகுதியை நீங்கள் கட் பண்ண தேவையில்லை. அதை வந்து கட் பண்ணுவோம். இதில் வந்து நாங்கள் ஜாயின் பண்ணணும் துணி. அதாவது 1 இன்ச்சு நாங்கள் மார்க் பண்ணி அதாவது 1 இன்ச்சு நாங்கள் ஜாயின் பண்ணி அதில் நாங்கள் அதாவது பட்டன் தைக்கிறதுக்கு நாங்கள் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். அதாவது ஜாயின் பண்ண அதாவது பட்டன் தைக்கிறதுக்கு நாங்கள் ஜாயின் பண்ணணும். அப்போ அதனால் அதில் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ பாருங்கள் பார்க்கலாம் இப்படித்தான் இருக்க போகுது. இந்த சன்சூட்டு துணி உங்களுக்கு பத்தாத நீங்கள் அதாவது நடுவுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் வேறு வேறு துணிகளை எடுத்து இப்படி நடுவுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணி போட்டு நீங்கள் தைக்கலாம். வாருங்கள், நாங்கள் இனி வந்து இந்த மேல் பகுதிக்கு பேண்ட் பகுதியை நாங்கள் எடுக்க வேணும். அதில் வந்து நான் இதிலேயே எடுக்க போகிறேன். இப்படித்தான் இந்த கட்டிங் வரும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தைக்கிற மெத்தடை பார்க்கலாம். அந்த சன்சூட் தைக்கிறதுக்கு நான் வந்து பட்டன் தைக்க வேணும். இதுக்கு நான் 2 பட்டன் எடுத்துருக்கிறேன். இது நாங்கள் தைக்க வேணும். இது பிறகு தைக்கிறது. இப்போ நாங்கள் வந்து இந்த சன்சூட் தைக்கிற மெத்தடை பார்க்கலாம். இதில் நிறைய வகையாக நாங்கள் தைக்கலாம். இப்போ ஒரு மெத்தட் தான் நான் இதில் உங்களுக்கு தைச்சு காட்ட போகிறேன். பாருங்க பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து இதில் அதாவது இந்த மேல் பகுதி நாங்கள் தைக்க போகிறோம். இந்த மேல் பகுதி ஒரு பகுதியை நான் அதாவது முன் பகுதியை நான் எடுத்துட்டு அதாவது அந்த பைப்பிங் கிளாத்தையும் நான் இப்படி வச்சு தச்சு பின் பக்கம் திருப்ப வேணும்.
இப்படி நாங்கள் வச்சு தைக்க வேணும். சுற்றி வர நாங்கள் தைச்சிட்டு இங்கே வரைக்கும் நாங்கள் தைச்சு எடுக்கணும். அதாவது இவ்விடத்துல வரைக்கும் நாங்கள் தைச்சு எடுத்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இதில் அதாவது இங்கே வரை தைச்சு எடுத்துட்டு நாங்கள் திருப்பி எடுக்க வேணும். அதாவது மிஷின் இல்லாதவர்கள் நீங்கள் பேக் ஸ்டிச் தையுங்கள். பேக் ஸ்டிச் தைச்சிட்டு நீங்கள் திருப்பி எடுத்து படிமான தையல் போட வேணும். பாருங்க பார்க்கலாம். நாங்கள் அதாவது முன் பக்கம் நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம். இதில் வந்து நாங்கள் சுற்றி வர நாங்கள் தைக்கணும். உங்களுக்கு இந்த சுற்றி வர நீராக தைக்கிறது கஷ்டம்னா நீங்கள் இதில் வந்து அதாவது 1 சென்டிமீட்டர் சீம் பகுதி எடுத்து நீங்கள் இதில் வந்து மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணிட்டு போட்டு உங்களுக்கு தைக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ தான் நீங்கள் மிஷினில் தைக்க தொடங்குறீங்கன்னா நீங்கள் இதில் வந்து அந்த இடையிடையே நீங்கள் டாட்ஸாக நீங்கள் நேருக்கு போட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால நீங்கள் இப்படி போட்டுட்டு நீங்கள் தைக்க தொடங்குங்கள். பாருங்க, நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம். தைக்க தொடங்கணும். நீங்கள் எந்த தையல் தைக்கிறனாலும் முதல் ஸ்டார்டில் நீங்கள் நோட் போட்டுட்டு தான் நீங்கள் தைக்க தொடங்கணும். நான் இதில் நோட் போட்டுட்டு தைக்க போகிறேன். இதில் வந்து நாங்கள் இந்த கோர்னருக்கு நாங்கள் கொண்டு வரணும். இந்த கோர்னருக்கு வந்து ப்ரெஷர் ஃபுட்டை மேலுக்காக தூக்கி கொண்டு திருப்பி நாங்கள் இந்த கோர்னருக்கு நாங்கள் தைச்சு கொண்டு வரணும். இந்த கோர்னருக்கு நாங்கள் தைச்சு கொண்டு வரணும். இதில் வந்து இதில் நீடில குத்தி கொண்டு தான் நாங்கள் திருப்ப வேணும். உங்களுக்கு நான் ஏற்கனவே மிஷினில் தைக்கிற மெத்தட் சொல்லியிருக்கிறேன். அதாவது வட்டம் சதுரம் இதெல்லாம் அந்த கோர்னர் பகுதியெல்லாம் எப்படி நாங்கள் தைக்கணும்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். நீங்கள் அதெல்லாம் பேசிக் டெய்லரிங் கிளாஸ்ல நீங்கள் போய் பாருங்க. பார்த்து தச்சு பழகிட்டு இதை தைக்கும் போது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். பாருங்க பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த கோர்னருக்கு நான் தைச்சு கொண்டு வரணும். இப்போ நான் வந்து தச்சு எடுத்தாச்சு. தச்சு எடுத்த பிறகு இப்படி தான் இருக்க போது. அதாவது மிஷின் இல்லாதவர்கள் நீங்கள் இதுக்கு வந்து பேக் ஸ்டிச் தையுங்கள். தைச்சிட்டு இனி நாங்கள் வந்து இந்த பகுதியை நாங்கள் இதில் கட் பண்ணுவோம். அதாவது இந்த ஒவ்வொரு கோர்னர் பகுதி நாங்கள் இந்த ரெண்டு கோர்னர் பகுதியிலையும் நாங்கள் இதில் கட் பண்ணாதான் இந்த லைனிங் கிளாத்தை வந்து பின்பக்கமாக திருப்பி எடுக்க வேண்டும். அப்போ அதனால நீங்கள் இந்த நூலுக்கு வெளியாக இருக்கணும். நீங்கள் அதையும் கவனிக்கணும். இந்த நூலுக்கு வெளியில நீங்கள் கட் பண்ணணும். அதாவது நூலுக்கு கிட்டவாக கட் பண்ணி அந்த ஒட்டவாக நிற்கணும். நூலில் நீங்கள் கட் பண்ணினீங்கன்னா இப்போ அதுக்கு பிறகு இந்த தையல் வந்து அப்படி பிரிஞ்சு போயிடும். திரும்ப நீங்கள் தைக்க வேண்டி வரும். அப்போ அதனால நூலுக்கு வெளியில நிற்க வேணும். அதே நேரம் வந்து அந்த துணிக்கு அந்த நூலுக்கு கிட்டவாக இருக்கணும். இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கொள்ளணும். இப்போ உங்களுக்கு விளங்கும் இந்த நூலுக்கு கிட்டவாக இருக்குது. அதே மாதிரி இந்த கோர்னரையும் நாங்கள் கட் பண்ணணும். இந்த கோர்னரும் நான் இப்படி கட் பண்ணி வச்சிருக்கேன். இனி நாங்கள் வந்து இதை திருப்ப வேணும். திருப்பும் போது நீட்டாக திருப்ப வேணும். இப்படி நாங்கள் திருப்பி இருக்கலாம். திருப்பி போட்டு நாங்கள் வந்து இதில் படிமான தையல் போடணும். அதாவது இதை சரி சமனாக இப்படி மடிச்சு கொண்டு நாங்கள் அதாவது பின்ன கொஞ்சம் நீட்டாக நாங்கள் மடிச்சு கொண்டு நாங்கள் இதில் படிமான தையல் போட வேணும். படிமான தையல் நாங்கள் போட்டு எடுத்தாச்சுது. பின்பக்கம் திருப்பினா இப்படி தான் இருக்க போகுது. நீங்கள் இந்த பின் பகுதியை வந்து இப்படி மடிச்சு நீங்கள் தைச்சு விடலாம். தைச்சு போட்டு உள் நூலோட தையுங்கோ. இப்படி நாங்கள் மடிச்சு இதில் தைச்சு போட்டு உள் நூலோட தைக்கணும். இதே இது நீங்கள் மிஷின் இல்லாதவர்கள் நீங்கள் நார்மலாகவே நீங்கள் உள் நூலோட தையுங்கள். இதில் நான் இப்போ வந்து உள் நூலோட தைக்க எனக்கு டைம் பத்தாதுல நான் வந்து இப்படி மடிச்சு தைச்சு போட்டு இப்படி விட போகிறேன். இதே இது வந்து நீங்கள் மிஷின் அதாவது மிஷின் இல்லாத இப்போ நாங்கள் இந்த பகுதியை நாங்கள் இப்படி மடிச்சு தைக்க போகிறோம். மடிச்சு தைச்சு போட்டு உங்களுக்கு உள் நூலோட தைக்கிறது ஈஸியாக இருக்கும். இதே இது வந்து மிஷின் இல்லாதவர்கள் நீங்கள் நார்மலாகவே நீங்கள் மடிச்சு தையுங்கோ. இப்போ எனக்கு டைம் பத்தாதுல நான் இப்படி மடிச்சு தைக்கிறேன்.
இதே மாதிரி நாங்கள் பின் பகுதியும் தைக்க வேணும். பின் பகுதி தைக்க நாங்கள் இந்த பேண்ட் பகுதியை நாங்கள் இதில் மேலுக்கு ஜாயின் பண்ணணும். அப்போ அதனால நீங்கள் முதல் பேண்ட் பகுதியை நீங்கள் இதில் தைச்சு வச்சுக்கொள்ளுங்க. அதாவது இதை ஒரு சென்டிமீட்டர் மடிச்சிட்டு நாங்கள் இப்படி சரி சமமாக மடிச்சிட்டு இந்த பகுதியை இப்படி மடிச்சு தைச்சு வச்சுப்போம். நோட் போட்டுட்டு தைச்சு போட்டு பார்க்கலாம். வந்து இந்த பகுதி, அதாவது இந்த லைன், அதாவது இந்த பேப்பிங், இப்போ நாங்கள் வந்து இந்த பேப்பிங் கிளாத்து அதே நேரம் வந்து இந்த பேண்ட் பகுதியை நாங்கள் ஜாயின் பண்ணணும். வாங்க பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து இந்த பேண்ட் பகுதி வந்து இப்படி திருப்பி வச்சுக்கொள்ளணும். அதாவது இந்த பகுதி வந்து இப்படி உள் பகுதிக்கு திருப்பினபடி நாங்கள் தைக்க வேணும். இப்படி வச்சு நாங்கள் இதில் இப்படி தைக்க வேணும். இது அதுக்கு பிறகு இந்த லைன், அதாவது இந்த லைனிங் கிளாத்தை இப்படி வச்சு நாங்கள் சுற்றி வர இதில் தைக்க வேணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், தைக்கலாம். இதில் கொண்டு வந்து இப்போ நாங்கள் திருப்பிட்டு இதை, அதாவது இந்த பைப்பிங் கிளாத் அப்படி மேலுக்கு எடுத்துக்கொண்டு இதில் இந்த பேண்ட் பகுதியை வச்சு இதில் நாங்கள் தைக்க வேணும். உங்களுக்கு அப்படி தைக்க கஷ்டமாக இருந்தால் நீங்கள் முதல் இந்த பேண்ட் பகுதியை முதல் நீங்கள் இதில் வந்து தைச்சு போட்டு அதுக்கு பிறகு நீங்கள் திருப்பி நீங்கள் தைக்கலாம். இப்போ நாங்கள் இந்த பைப்பிங் கிளாத்தை அப்படி மேலுக்காக திரும்ப அப்படி வச்சுட்டு தைக்க வேண்டியது. சுருங்குறாதபடி கவனித்து தையுங்கள். இதில் வந்து நாங்கள் நோட் போட்டுட்டு தைக்கணும். நாங்கள் இதில் நோட் போட்டுட்டு இந்த பேண்ட் இந்த ரெண்டு சைடுக்கு நாங்கள் நோட் போடுறதுக்கு காரணம் இந்த பேண்ட் வந்து கலராமல் இருக்கிறதுக்கு. நாங்கள் நார்மலாக ஒரு தையல் போட்டோம்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்காது. அதே நேரம் வந்து இதில் வந்து நாங்கள் ரெண்டு தையல் நாங்கள், அதாவது நாங்கள் நோட் போட்டோம்னா இறுகி நிற்கும் அந்த கலராதபடி. அதே மாதிரி இங்கேயும் நாங்கள் இந்த பேண்ட் பகுதியை நாங்கள் வச்சுட்டு தைக்கலாம் பாருங்கள். இந்த பைப்பிங் கிளாத்துக்குள்ள வச்சு நாங்கள் தைச்சிட்டு நாங்கள் எடுத்துருக்கலாம். மிகவும் நீட்டாக தைச்சிட்டோம். இனி நாங்கள் வந்து இந்த பகுதியில, அதாவது இந்த கோர்னர் நாங்கள் இப்போ தைச்ச இந்த பகுதியில வந்து அதாவது கட் பண்ணுவோம். கட் பண்ணா தான் திரும்பி வரும். அதனால இவற்றெல்லாம் கட் பண்ணுவோம். அதாவது ரெண்டு சைட்டு இந்த கோர்னர் பகுதியையும் கட் பண்ணுவோம். இப்படி நாங்கள் கட் பண்ணிட்டு இனி நாங்கள் வந்து இந்த பகுதியை அப்படி திருப்பி எடுக்கணும். திருப்பி எடுத்துட்டு இதில் வந்து நாங்கள் படிமான தையல் போட வேணும். அதாவது இந்த பகுதியில இப்படி வச்சு படிமான தையல் போட வேணும். இப்போ நாங்கள் வந்து இந்த பின் பகுதியை நாங்கள் தைச்சு முடிஞ்சது. பின் பகுதி இப்படி தான் வரப்போகுது, முன் பகுதி இப்படி தான் இருக்க போகுது. இப்போ நாங்கள் வந்து இந்த, அதாவது இந்த ரெண்டு பகுதியை நாங்கள் இப்படி வச்சுட்டு நாங்கள் இங்கால் சைட்டு பகுதி நாங்கள் ஜாயின் பண்ணணும். இங்கால் சைட்டு பகுதிக்கு நாங்கள் நார்மலாக அதாவது இப்படி இனி நாங்கள் வந்து இந்த முன் பகுதியை பின் பகுதியை நாங்கள் ஜாயின் பண்ண வேணும். அதாவது போது ஓப்பன் இதை நாங்கள் பட்டன், அதாவது இதில் ஓப்பன் வர போது நீங்கள் ஓப்பன் விடாமலே நீங்கள் தைக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஓப்பன் விட்டால் அதற்கு சைட்டிலையும் நாங்கள் பட்டன் வைக்கணும். அதே நேரம் வந்து இங்கே மேல் பகுதியிலையும் பட்டன் வைக்கணும். நீங்கள் இதில் ஓப்பன் விடாமலே நீங்கள் தைக்கலாம், இதில் நீங்கள் ஓப்பன் விடாலும் விடலாம், அது உங்களோட விருப்பம். பாருங்க பார்க்கலாம், நாங்கள் இப்போ தைச்சிட்டு பார்க்கலாம். ஓப்பன் ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம், அதாவது காச்சட்டத்தை கேட்க உங்களுக்கு நான் வந்து காட்டி தருவேன். இது வந்து இப்படி உள்ளுக்கு தெரியாம போகும், அதாவது இந்த மடிப்புக்குள்ள போற மாதிரி இருக்கும். அதாவது நாங்கள் முதல்ல இந்த பகுதியை தைச்சிட்டு அதுக்கு பிறகு தான் நாங்கள் மடிச்சு தைப்போம். அப்படி தைக்க எங்களுக்கு இந்த ஜாயிண்ட் கூட தடி தெரியாம இருக்கும். அதெல்லாம் நான் உங்களுக்கு அதாவது ஸ்கூல் யூனிஃபார்ம் காட் சட்டத்தை கேட்க நான் உங்களுக்கு தைச்சு காட்டுவேன். இது வந்து இப்போ நார்மலாக தைச்சு பழகிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே நேரம் வந்து இப்போ உங்களுக்கு தையல் எல்லாம் தெரியுமெண்டா நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுவோம். அதாவது முதல் நாங்கள் இந்த நேரம் அதாவது இந்த சைடுகளை நாங்கள் ஜாயின் பண்ணிட்டு, அதாவது இந்த தொட சைடு இந்த பகுதி ஜாயின் பண்ணிட்டு ரெண்டு பகுதி ஜாயின் பண்ணிட்டு அதுக்கு பிறகு இந்த கால் பகுதியை, அதாவது இந்த கால் மடிச்சு தைக்கிற பகுதியை நாங்கள் மடிச்சு தைக்கணும். அப்படி தைச்சோம்னா இது வந்து இந்த பிசுறு எதுவுமே வராது, இப்படி உள்ளுக்காக போகும். உங்களுக்கு விளங்க பண்ணி நினைக்கிறேன். இப்படி உள்ளுக்காக போகும். இப்படியே நாங்கள் சுத்தி வர நாங்கள் தைக்க வேண்டியது, அதாவது வெளியில அந்த பிசுறு தன்மை தெரியாதபடி இருக்கு. அப்படி நாங்கள் தைக்கிறது நார்மலாக அப்படி தைக்க வேணும். ஆனால் இப்போ நீங்க பேசிக்காக நீங்க பழகிக்க நீங்க இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுவீங்கன்னா அது உங்களுக்கு இப்படி சுத்தி டச் கொண்டு போக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ அதே தையல் தெரியுமெண்டா உங்களுக்கு சுகமாக இருக்கும். இப்போ தான் நீங்க தைக்க தொடங்குறீங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்படி மடிச்சு இதை அப்படி உள்ளுக்காக எடுத்து இப்படி மடிச்சு கொண்டு போய் அப்படி சுத்தி கொண்டு போய் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மிஷினில் தைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு இப்போ ஈஸியான மெத்தடை உங்களுக்கு தைச்சு காட்டுறேன். அதே வந்து நாங்கள் இப்போ நாங்கள் வந்து அதே வந்து நாங்கள் ஸ்கூல் யூனிஃபார்ம் அதாவது காட்டு தைக்க நாங்கள் நல்லா தைச்சு ஒரு நிலைக்கு வந்துடுவோம். அப்படி இருக்க உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். அதனால நான் இந்த மெத்தடை காட்டி தரேன். நீங்க இதே மாதிரி தைச்சு பாருங்க. இப்போ நாங்கள் வந்து அதாவது இந்த ஓப்பன் சைட்டுக்கு நாங்கள் இனி வந்து இதில் அதாவது துணி வச்சு நாங்கள் ஜாயின் பண்ணணும். அதாவது நீங்கள் சாரி ப்ளவுஸுக்கு எப்படி இந்த நடுவில் வந்து குக்ஸ் கொண்டு வரதுக்கு நாங்கள் தைப்போமோ அதே மாதிரி நாங்கள் இதில் தைப்போம். தைச்சு போட்டு இதில் நாங்கள் பட்டன் தைக்கணும். அப்படி உங்களுக்கு தேவையில்லாட்டி நீங்கள் இதை மூடியும் இப்படியே தைச்சு விடலாம். அது உங்களோட விருப்பம். இப்படி இதில் மூடியும் தைச்சு விடலாம். நீங்கள் இதை அதாவது ஓப்பன் வைக்கிறனாலும் வைக்கலாம், ஓப்பன் வைக்காம நீங்கள் நார்மலாக நீங்கள் இதை இப்படி மூடி விடலாலும் விடலாம். அது உங்களோட விருப்பம். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள். இப்போ பாருங்க பார்க்கலாம். அதாவது இது வந்து முன்பக்கம், இது பின்பக்கம். இதே இது நீங்கள் வந்து இதில் லாஸ்டிக்கும் போறோம்டா போடலாம், அது உங்களோட விருப்பம். இது வந்து நான் தைக்கிற மெத்தட் நான் முதலே காட்டி தந்திருக்கிறேன். இது வந்து இந்த சன்சூட் வந்து ஒரு நார்மலான ஒரு சன்சூட் தான். இதே இது வந்து நீங்கள் மாடல்களை நீங்கள் மாற்றி மாற்றி தைக்க வேண்டியது. அளவீடுகள் நீங்கள் நார்மலாக எடுத்துக்கொண்டு அதுக்கு பிறகு நீங்கள் மாடல், அதாவது நான் உங்களுக்கு வேறு மாடல்கள் நான் உங்களுக்கு தைச்சு காட்டுறேன். ஈஸியான மெத்தட். இது வந்து முன்பக்கம் இப்படி வரண்டா பின்பக்கம் வந்து நாங்கள் லாஸ்டிக் வைக்கிற மாதிரி அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது வந்து ஒரு மாடல், இன்னொரு மாடல் இருக்குது, நான் அதுவும் அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். இதில் வந்து நாங்கள் பட்டன் தைக்கணும், இதில் பட்டன் ஹோல் தைக்கணும். தைச்சிட்டு நாங்கள் அதுக்கு பிறகு இப்படி கொடி விட வேண்டியது. அதாவது நாங்கள் இப்படி போட்டு விட முடியாது. தச்சு முடிஞ்சது. மிஷின் இல்லாதவர்கள் என்னென்ன ஸ்டிச்சிங் நீங்கள் தைக்கணும்னு சொல்லி நான் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து நீங்கள் தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நாங்கள் அடுத்த வீடியோவில் நாங்கள் இனி வந்து அடுத்த மாடல் நாங்கள் பார்ப்போம். இந்த சன்சூட், அதாவது லாஸ்டிக் வச்சு தைக்கிற மெத்தட். இது வந்து லாஸ்டிக் வைக்காம நாங்கள் தைக்கிற மெத்தட். இதில் வந்து நீங்கள் லாஸ்டிக் வைக்கணும்னா பின்பக்கமாக நீங்கள் லாஸ்டிக் வைக்கலாம். அது வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் நாங்கள் இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்றைக்குரிய வினாவை பார்க்கலாம். அதாவது இந்த சன்சூட் நாங்கள் தைக்கிறதுக்கு மிஷின் இல்லாதவர்கள் என்னென்ன ஸ்டிச்சிங் நீங்கள் தைக்கணும்னு சொல்லி நான் சொல்லி தந்திருக்கிறேன். அந்த ஸ்டிச்சிங் என்ன வகையானதுன்னு சொல்லி கீழே கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.